எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேச போறேன். நான் இலங்கையில ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வர்றேன். அங்க வாழ்க்கை எப்பவும் அவ்வளவு சுலபமா இருக்காது. என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. நாங்க ஒன்னா வாழ்றோம், ஒன்னா கஷ்டப்படுறோம், ஒன்னா கனவு காண்றோம். ஆனா எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய கனவு இருக்கு. அதுதான் என்னோட உந்து சக்தி. என் குடும்பம் முழுவதையும் நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். யூடியூப் தான் அதுக்கு எனக்கு ஒரு வழி காட்டுதுன்னு நான் நம்புறேன். நான் முதல் தடவையா ஆன்லைன்ல கிரியேட்டர்ஸை பார்த்ததுல இருந்து நானும் அங்க இருக்க மாதிரி கற்பனை செஞ்சுக்கிட்டேன். எங்க கதையை பகிர்ந்துக்கிறது, மக்களை சிரிக்க வைக்கிறது, ஒரு வேளை என் அப்பாவுக்கு உதவர் அளவுக்கு சம்பாதிக்கிறது, அதுதான் என் உண்மையான லட்சியம். அவர் செஞ்ச எல்லா தியாகங்களுக்கும் நன்றியா என் அப்பா கையில பணம் கொடுக்கணும். ஆனா நான் உண்மையா சொல்றேன், இந்த பயணம் அவ்வளவு சுலபமா இல்லை. நான் ரொம்ப நம்பிக்கையோட என் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சேன். ஆனா பெரிய ஆதரவு இல்லாதப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில சமயங்கள்ல நான் சும்மா சத்தம் போட்டுட்டு இருக்க மாதிரி தோணும். யாராவது கேட்பாங்களான்னு காத்திருந்து நம்பிட்டு இருக்கேன். ஆனாலும் நான் விடமாட்டேன். ஒவ்வொரு புது சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு வியூவும் நிலைமை மாறும்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது. எச்என் சப்ஸ்கிரைபர்களையும் டென் மில்லியன் வியூஸையும் நான் அடைஞ்சுட்டா எல்லாம் மாறிடும்னு எனக்கு தெரியும். உங்க ஆதரவோட என்னால கடைசியா சம்பாதிக்க முடியும். என் குடும்பத்துக்கு அவங்க தகுதியான வாழ்க்கையை கொடுக்க முடியும். அதனால நீங்க உண்மையான கனவுல குடுங்கல்ல ஒருபோதும் கைவிடாததுல நம்பிக்கை இருந்தா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. சின்ன குரலா இருந்தாலும் பெரிய மாற்றத்தை முடியும்னு நாம ஒன்னா நிரூபிப்போம். என் மனசுக்கு அடியில இருந்து உங்களுக்கு நன்றி.